செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இன்று ஒலிபரப்பான பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியில் சென்னை திருவல்லிக்கேணியில் பொதுமக்களுடன் பங்கேற்ற தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களின் உரை மற்றும் குறைந்த உப்பு உணவு குறித்த பயிலரங்கம் இன்று சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக பங்கேற்ற தமிழ்நாடு அரசின் பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவத்துறை இயக்குநர் டாக்டர் டி எஸ் செல்வ விநாயகம் அவர்களின் உரை இடம்பெறுகின்றது. முதலில் இடம்பெறுவது இன்று காலை ஒலிபரப்பான பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் சென்னை திருவல்லிக்கேணியில் பொதுமக்களுடன் இணைந்து கேட்டு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய மனதின் குரல் நிகழ்ச்சி நூத்தி பதினோராவது நிகழ்ச்சியாக, அதாவது கிட்டத்தட்ட நூத்தி பதினோராவது மாதமாக ஒவ்வொரு மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையானது தன்னுடைய மனதின் குரல் நிகழ்ச்சியில நாட்டு மக்களிடத்துல நம்மளுடைய பிரதமர் அவர்கள் உரையாற்றுகின்ற நிகழ்ச்சி நாம் கண்டுகளித்தோம். இந்த நிகழ்ச்சியில பல அரிய தகவல்கள், பல சமூக சேவகர்களுடைய அரிய பணிகள்லாம் நமக்கு தெரிய வருகிறது. உள்ளூர் பொருள்களை ஊக்குவிப்பது, அதே போல நம்மளுடைய உள்நாட்டு கலாச்சாரத்தை ஊக்குவிப்பது, அவர்களை அடையாளப்படுத்துவது. குறிப்பாக இன்றைக்கு மனதின் குரல் நிகழ்ச்சியில நம்மளுடைய கேரளா தமிழ்நாடு பார்டர்ல இருக்கிற பாலக்காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அட்டப்பாடி கிராமம், மலை கிராமத்துல தான் இந்த குடைகள் தயாரித்து நமக்கு எல்லாம் இந்த பருவமழை காலத்துல கொடுக்கிறார்கள். அதுவும் மலைவாழ் மக்கள் அந்த குடையை தயாரிக்கிறார்கள் என்பது நமக்கு ஒரு பெரிய தகவலாக இருக்கிறது. அதே போல நம்மளுடைய பக்கத்துல ஆந்திரா மாநிலத்துல அரக்கு காப்பி, நம்ம எல்லாரும் நிறைய தமிழ்நாட்டுல அதிகமாக காப்பி பிரியர்களாக இருக்கிறோம். இந்த அரக்கு காப்பியினுடைய புகழை பற்றி இன்றைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு வெளியில கொண்டு வந்திருக்கார். அதே போல நம்மளுடைய தமிழ்நாட்டுல அதிகமாக விளையிற அவரைக்காய் காஷ்மீர்ல விளைவிக்கப்பட்டு அந்த அவரைக்காய் வெளிநாடுகளுக்கு கொண்டு போகின்ற அந்த தகவலையும் இன்றைக்கு மனதின் குரல் நிகழ்ச்சியில நம்மளுடைய பிரதமர் அவர்கள் தெரிவித்தார்கள். இது போல ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் கூட ஒவ்வொரு புதிய புதிய தகவல்கள், புதிய புதிய நபர்களினுடைய செயல்பாடுகளை வெளிக்கொண்டு வருவது, இயற்கையை போற்றுவது. இன்றைக்கு மனதின் குரல்ல கடந்த சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஒவ்வொருவரும் தன்னுடைய அம்மா பெயர்ல மரம் நட வேண்டும். ஏன்னா பாரத தாய் இந்த பூமி தாயை போற்றும் விதமாக, தம்முடைய அன்னையரை போற்றும் விதமாக மரம் நட வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவர்களுடைய வீட்டுல குறைந்தபட்சம் அம்மா பேர்ல ஒரு மரம் நட வேண்டும் என்பது. அந்த மரங்களை நடுவதன் மூலம் சுற்றுச்சூழலை நாம் இன்னும் மேம்படுத்த முடியும், நாம் இயற்கை வளத்தை மேம்படுத்த முடியும். இப்படி பல அரிய தகவல் எல்லாம் நம்ம இடத்துல கலந்து கொள்கின்ற இந்த மனதின் குரல் மூன்றாவது முறையாக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் பிரதமராக பதவியேற்ற பிறகு நடக்கின்ற முதல் மனதின் குரல் நிகழ்ச்சி. அந்த மனதின் குரல் நிகழ்ச்சியை சகோதரர்களும் இங்கு கலந்து கொண்டு கண்டுகளித்தோம். அதாவது நாமளை பொறுத்தளவுக்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம்.
குறைந்த உப்பு உணவு குறித்த பயிலரங்கம் இன்று சென்னை ஐ ஐ டி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை விருந்தினராக பங்கேற்று பேசினார் தமிழ்நாடு அரசின் பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவத்துறை இயக்குநர் டாக்டர் டி எஸ் செல்வ விநாயகம். அவர் பேசும்போது,
ஐஐடி மெட்ராஸில் capacity building of physicians for salt reduction and low salt substitute அப்படிங்கிற ஒரு கான்ஃபரன்ஸை இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னா, நமக்கு நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படிங்கிற இந்த ஹைப்பர் டென்ஷன், சக்கரை வியாதி, இதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. இதில் ஏற்படக்கூடிய மரணங்களை தவிர்க்கணும், இல்லை இது ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நிறைய இன்டர்வென்ஷன்ஸ் இருக்குது. சொல்லப்போனால் நம்ம மக்களை தேடி மருத்துவமில் ஒரு ரெண்டு கோடி அளவுக்கு நம்ம கண்டறிந்து அவங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுத்துட்டு இருந்தாலும் இது வராமல் தடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான இன்டர்வென்ஷன் தான் இந்த சால்ட்டை குறைக்கிற இன்டர்வென்ஷன். இப்போ உலகத்தில் ஏற்படக்கூடிய மார்ட்டாலிட்டியில் ஒரு அறுபது அறுபத்தஞ்சி சதவீதம் குறைக்கிறதுனா முக்கியமான வேலை, ரொம்ப சிம்பிளான வேலை வந்து சால்ட்டு குறைக்கலாம். ஆனால் இது என்னென்னா ஃபாலோ பண்ணுறது வந்து லோ காஸ்ட் எஃபெக்டிவ் இன்டர்வென்ஷனாக இருந்தாலும் இது ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும். அதுக்கு தேவை என்னென்னா நம்ம எந்த அளவுக்கு சால்ட் எடுத்துக்கிறோன்ற நம்மளுக்கு ஒரு நாலேஜ் வேணும். அது ஒவ்வொரு லெவல்லையும் கூடுதலாக சால்ட்டு போகிறத நம்ம குறைக்கணும். நம்ம சால்ட்டு சேக்கர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம சூப் சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் ஆட் பண்ணுறோம், இதை குறைக்கணும். இன்னொன்று வந்து நம்ம எப்போ ஹோம் குக்குடு ஃபுட்டுலேருந்து ப்ராசஸ்டு ஃபுட்டுக்கு போயிட்டுக்குமோ நம்மளோட சால்ட் இப்போ மோஸ்ட்லி அது கூடுதலான சால்ட்டு மோஸ்ட்லி வந்தால் இந்த ப்ராசஸ்டு ஃபுட்லேருந்து தான் கிடைக்குது. நம்ம பிஸா, பாஸ்தா அந்த மாதிரி எடுக்கிறதுலேருந்து தான் கிடைக்குது. இதை குறைக்கணும். ஸோ அடுத்தது வந்து குளோபல் லெவலில் இதுக்கான இன்டர்வென்ஷன், அதுக்கான ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்குது. அடுத்த மெயின் காரணம் வந்து பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரி ஃப்ரண்ட்டு ஆஃப் the food பேக்கேஜோட லேபிளிங் பண்ணணும். ஸோ இப்போ என்னென்னா அந்த என்ன சால்ட் இருக்குன்ற கண்டென்ட் வந்து அந்த லேபிளிங்கில் இருந்தாலும் அது பொதுமக்கள் புரிஞ்சுக்கிட்டு உண்மையிலேயே நமக்கு தேவையான அளவிட கூடுதலாக இதில் இருக்குதா, இல்லை நம்ம அதிகமாக சாப்பிட்டுன்றோமான்ற நாலேஜை கொடுக்குற மாதிரி அந்த ஃப்ரண்ட் லேபிளிங்கில் கொண்டு வர வைக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து சில கண்ட்ரியில் வாலண்டரியாக இருக்குது, சில கண்ட்ரியில் மேண்டேட்ரியாக இருக்குது. இப்போ நான் அதையும் தாண்டி இது எஜுகேஷன் லெவல் இது கொண்டு போனோம்னா பிற்காலத்தில் ஹைப்பர் டென்ஷன் வர்றதையும் குறைக்க முடியும், அது ஏற்பட்டாலும் அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறைக்க முடியும். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் மக்களை தேடி மருத்துவமில் ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு கோடி அளவுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாலும் இதை மறுபடியும் வராமல் தடுக்கிறதுக்கும் இதனோட காம்ப்ளிகேஷன் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த கான்ஃபரன்ஸ் வந்து ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ். அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த சோடியம் தேவை. சோடியம் வந்து நம்மளோட பிளாஸ்மா வால்யூமை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் தேவை, அந்த செல் நார்மலாக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கும் தேவை, நெர்வ் இம்பல்ஸை கண்டக்ட் பண்ணுறதுக்கும் தேவை தேவை ஆனால் கூடுதலாக தேவையில்லை. ஸோ இப்போ நம்மளோட தேவைகள் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ்னால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம வந்து இப்போ அஞ்சு கிராம் சால்ட்டுக்கு பதில் இந்தியா மாதிரியே ஒரு ஐம்பது கண்ட்ரிகள் வந்து பத்து கிராம் சால்ட்டாக எடுத்துக்கிறோம். ஸோ இந்த கூடுதல் சால்ட்டு தான் நமக்கு எல்லா ஹைப்பர் டென்ஷனும் வரப்போகுது, அதனோட காம்ப்ளிகேஷன்ஸும் வருது. ஸோ இப்போ நம்ம சொல்கிறதே என்னென்னா, இப்போ நம்ம டெய்லி ரெக்கமெண்டட் அல்வான்ஸ் அஞ்சு கிராம் இருக்கும்போது நம்மெல்லாம் இப்போ பத்து கிராம் அளவில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதை குறைச்சோம்னா மட்டும்தான் இந்த ஹைப்பர் டென்ஷன் மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸும் வராது, அதில் வர பிரச்சனையும் தவிர்க்க முடியும். அவசியம் இதுக்கான தேவை இருக்குது. முதல்ல வந்து உனக்கு ஹைப்பர் டென்ஷன் வர்றது கூடுதலாக்க போகுது, வந்த பிறகு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சால்ட் ரிடக்ஷன் இல்லைன்னா உனக்கு ஹைப்பர் டென்ஷன் அதிகமாக இருக்குது, உங்களோட மாத்திரைகளோட ரிக்குவயர்மெண்ட் அதிகமாகும். அடுத்தது வந்து காம்ப்ளிகேஷன்ஸ். ஸோ இப்போ இந்த ஹைப்பர் டென்ஷன் அதிகமாகும் போது தான் கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் சொல்கிற இந்த ஹார்ட் அட்டாக்கு இல்லை ஸ்ட்ரோக்கு இது எல்லாமே வந்து கூடுதலாக வர்றதுக்கு காரணமே ஹைப்பர் டென்ஷன் கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான். ஹைப்பர் டென்ஷன் கண்ட்ரோல் ஆகணும்னா இந்த சால்ட்டு குறைச்சே ஆகணும். இல்லைன்னா உங்களோட மருந்து மாத்திரைகளோட எஃபெக்டிவ் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு உப்பு தேவை இருக்குது. இப்போ நம்ம இந்த ட்ரை இந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் என்னென்னா கூடுதலான உப்பு இருக்கிறதால தான் இந்த பிரச்சனையே.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.